அவசரப்பட்டுட்டீங்க முதலாளி.
ம்.
நேற்று கலெக்ஷன் எவ்வளோ தெரியுமா?
எவ்வளவு?
4500 ரூபாய்.
ம். 5000 ரூபா செலவு சொல்லுவல்ல?
இல்லை, 4000 ரூபாய் செலவு, 500 ரூபாய் கம்பெனிக்கு மிச்சம்.
ம். இதை நாங்க நம்பணும்.
நீங்க நம்பித்தே ஆகணும். எப்படி? பை கண்டர். இது கம்பெனியோட காசு.
இளைய முத்துப்பாண்டி, என்னைக்காவது ஒரு நாள் என் பஸ்ஸை இந்த பழனிமலை உயரத்துக்கு கொண்டு வந்துருவேன்னு ஆசைப்பட்டேன்.
ஆ ஆ
ஆனா அதை இவ்வளவு சீக்கிரம் கொண்டு வருவேன்னு எதிர்பார்க்கலையில.
ஹார்டு ஒர்க்கு முதலாளி. ஆ
ஆமா, நம்ம இவ்வளவு சந்தோஷமா இருக்குமே, அவன் அப்படி இருக்கான்? ஏழு வேல்பாண்டி, ஏழு இல்ல வயிறு இல்லையா?
இல்லை முதலாளி, ஒரு 3 லட்ச ரூபா பணம் வேணும், அதான் மண்டையை போட்டு குழப்பிட்டு இருக்கேன்.
ஆ
டேய், உனக்கு அறிவு இருக்காடா? பழனியில் முருகனை விட முக்கியமான ஆளு நம்ம முதலாளி. என்ன கொஞ்சம் படபடன்னு பேசுவார் ஒழிய மற்றபடி பாசத்தை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு அலையிற ஆளு. அவரை வச்சுட்டு காசுல அதுலன்னு சொன்னா அவருக்கு அசிங்கமா இருக்காது?
அது இல்லை பிரதர், நம்ம முதலாளி பாசக்காரர் தான், ஆனால் அமௌண்ட் கொஞ்சம் பெருசாக இருக்கு.
என்ன பெரிய அமௌண்ட்டு? இல்லை உன் தம்பி என்னை தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு நீ தெரிஞ்சு வச்சிருக்கல.
ஆ 5
உனக்கு எவ்வளோ பணம் வேணும்? இல்லை நீ 3ண்ணா?
இல்லையா?
3 3.
3 3 3 முதலாளி.
3 லட்சம் தான் இல்லை, நான் உனக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
ஆமாம் முதலாளி. ஐயோ ரொம்ப நன்றி முதலாளி.
அது கரெக்டும். சாயந்தரம் வசூல் கொட்டும்ல.
கவலையே படாதீங்க, கலெக்ஷன் கொட்டு கொட்டுன்னு கொட்டும்.
கவலையே படாதீங்க, கலெக்ஷன் கொட்டு கொட்டுன்னு கொட்டும்.
நிறுத்து நிறுத்து. ம். இதாம்ல வட்டி கடைக்கார வீடு. என்ன ஏமாத்துற மாதிரி அவனை ஏமாற்ற முடியாது. ஒழுங்கா வட்டி கட்டல, மோசமான ஆளு. ஆமா,
வா வா வா.
மோசமான ஆளுங்கிறீங்க, வீட்டில் யானை கட்டி வச்சுட்டு போற வரவங்களாம் நல்லா இருங்கன்னு ஆசீர்வாதம் பண்றாரு அவரை போய்.
ஆ
கோயில் கும்பாபிஷேகத்துக்கு பணம் கொடுத்துருக்கான், அவனு வட்டி கட்டல. கோயில் யானையை கொண்டாந்து வீட்டில் கட்டிட்டான். இப்போ அது வசூல் பண்ணி வட்டியை கட்டிட்டு இருக்கு. ம், வாங்கல.
அடப்பாவி,
ஆ வாமா, வாப்பா வா வா.
இவ்வளோ பெரிய யானைக்கு இந்த கதினா அப்புறம் நம்ம கதி?
ம், அங்க போய் ஆடுறா. ம் ம், போடா, வசூல் பண்றா. ஓட்டனா. ம், ஏய் இந்த பக்கம் வாடா வாடா. ஏய் அப்படி போ போ.
எப்பா.
சேம் விஷுவல் எப்படி இருந்துச்சு?
ம், மிராகில்.
ஆசைப்பட்ட பொண்ணை அடையணும்னா இந்த மாதிரி கரடுமுரடான பாதையை கடந்து தான் தீரணும்.
நீங்கள் கரடு முரடான பாதையில் போங்க, இல்லை கல்லு முள்ளும் காலுக்கு மெத்தன்னு பாடிக்கிட்டே போங்க. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா இது நீங்கள் ஸ்கோர் பண்ண வேண்டிய சீனு. தேவையில்லாமல் நான் ஷேர் பண்ணி செருப்பால் அடி வாங்க விரும்பலை.
மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணை உங்கள் அண்ணியா பார்க்கணும்னா இதெல்லாம் பொறுத்து தான் ஆகணும்.
மகாலட்சுமியை நாங்கள் சினிமாவில் பார்த்துக்கிறோம், இல்லை சிவகாசி காலண்டரில் கூட பார்த்துக்கிறோம். லைவாக பார்க்கணுன்னு ஒரு நாள் ஆசைப்பட்டது கிடையாது.
நீங்கள் ஆசைப்படல பிரதர், நம்ம அம்மா நம்ம வீட்டில் மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணு தான் குத்து விளக்கு ஏற்றணும்னு ஆசைப்பட்றாங்க.
பிரதர், நீங்கள் ரொம்ப லேட் பிரதர். வீட்டில் இருந்து குத்து விளக்கை நான் எப்போவோ விற்றுவிட்டேன். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி தான் குத்து விளக்கை ஏற்றணும்னு சட்டம் ஒன்றும் கிடையாது. ஒரு மட்டமான ஆள் வந்து ஏற்றுனாலும் குத்து விளக்கு எரியும்.
யாரோ ஒரு மூணாவது மனுஷன், நம்ம பஸ்ஸு ஓனர், அவரே எனக்காக வந்து.
ஐயோ ஜி, அவன் ஒரு கேனை கூமுட்ட ஜி. எவன் கூப்பிட்டாலும் வருவான், எங்க வேணாலும் வருவான்.
கூட பிறந்தவனுக்காக ஒரு கையெழுத்து போடுறதுக்கு இவ்வளவு ஃபீல் பண்ணுறீங்களே பிரதர்.
நான் ஃபீல் பண்ணல. ஐயோ, உங்க பேரு வேற நல்ல பேரு மறந்து போச்சு. What's your name?
Vel Pandian.
Mister Pandian, ஒரு கட்டி பீடிக்கு பெட்டி கடைக்காரன் கூட என்ன நம்ப மாட்டேன். 3 லட்ச ரூபாய்க்கு எப்படி ஒரு வட்டி கடைக்காரன் நம்புவேன்?
அதெல்லாம் நம்ம பஸ் ஓனர் பார்த்துப்பார். நீங்கள் வந்து ஒரு கையெழுத்து போட்டால் போதும்.
மொத்தத்துல சனியனை சங்கத்துல சேர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேங்க. That's go.
Thank you.
ம்
ஆ வாமா, வா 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 வா.
ம் யாரு பெத்த பிள்ளையோ, டெய்லி 500 1000 சம்பாரிச்சு கடனை கட்டினாலும் அந்த ஆள் கடனை கட்ட முடியாது. உனக்கு அதிகபட்சமாக 50 பைசாக்கு மேலே யாரும் போட மாட்டியா. நீ எப்போ கடனை கட்டி என்னைக்கு இங்கேருந்து போறது? சரி சரி, போகாத போகாதன்னு நீ கதறது எனக்கு புரியுது, எங்க அண்ணனுக்கு புரியலையே. ஒரே இடத்துல நிக்காம ஏதாவது பாட்டே வேலை செஞ்சு கடனை கட்ட பாரு. போ போ. புது கல்யாணமா?
ஆமா.
குட்டி யானையை கொண்டு போய் குமிக்கி யானை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
கெட்டி கொடுத்தது இவனுக்கு இல்லல, கெட்டினவன் வெளியே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான்.
ஏன் முதலாளி?
கல்யாண செலவுக்கு காசு வாங்கியிருக்கானுவே, வட்டி கட்ட முடியல, அதனால.
ம், போதும், புரிஞ்சு போச்சு. முதலாளி சொன்னது காதுல விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் விழுந்துச்சு விழுந்துச்சு.
வட்டி கட்டலைன்னா அந்த இடத்துல உட்கார போகிறது அண்ணி.
வாயமுறா.
அதுக்கு மேலே ஓ விருப்பம்.
மேடம் பேனா.
கையெழுத்து எங்க போட?
யாரு உன் கையெழுத்தா? 3 லட்ச ரூபா இல்ல, 30 லட்ச ரூபா கூட தரேன். போய் உங்க அப்பாட்ட கையெழுத்து வாங்கிட்டு வா.
சரித்த.
எங்க அப்பா எனக்கு ஒரு கையெழுத்து போடுனாலே போட மாட்டாரு. என் ஃப்ரெண்டுக்காக ஒரு கையெழுத்து போடுனா போடுவாரா?
இல்லை, அவனுக்கு தெரிஞ்ச ஆளுங்க வேற யாரும் இல்லையா?
பாவண்ணாச்சி, அவனுக்கு யாருமே கிடையாது, எல்லாம் நான் தான் பார்த்தாகணும்.
சரி, அவனுக்காக நீ எதுக்குல இருந்து அழைச்சாலையிற?
அந்த பொண்ணு மனசுல கல்யாணம் செய்ய உண்டாக்கி விட்டேன். இவன் நடானா வேலை பரவண்டானான் தான் கல்யாணங்கிறான். இவங்க கல்யாணம் நடந்தாதான் எங்க கல்யாணம் நடக்கும். இப்படி ஒன்றை தொட்டு ஒன்றா ஏகப்பட்ட விஷயம் போயிட்டு இருக்கு முதலாளி.
ஏ, நீ சொல்றதெல்லாம் சரிதான்ல. ஒரே இடத்துல 3 லட்ச ரூபா கேட்டா எவ்வளோ தருவான்? அங்க ஒரு 20,000, அங்க ஒரு 10,000, அங்க ஒரு 15,000 அங்கங்க வாங்கணும். அப்பதானே 3 லட்சம் விரட்ட முடியும். என்ன ஏல பாத்துல புது வண்டியில புல் பேமெண்ட் கட்டி வாங்கினது. மெதுவா போ, பார்த்து பார்த்து. இல்லை, எதுக்கு வண்டி எங்க நிறுத்துற?
ஃப்ரெண்டு இருக்கேன், பார்த்துட்டு வந்துடுறேன்.
அங்கங்க ஃப்ரெண்ட் வச்சிருக்கானுங்க. இல்லை, காலை கிழவில புது வண்டி வாங்கி வச்சிருக்கேன், காலை கிளப்பிட்டு இருக்கேன்.
என்ன முதலாளி புது வண்டியெல்லாம் வாங்கியிருக்கே, சொல்லவே இல்லை.
அதுவா? சின்ன வண்டியில போனா எவன் மதிக்கான்? பஸ் ஓனர்னா ஒரு கெத்து காட்டணும்ல, அதான் ஃபுல் பேமெண்ட் கட்டி ஃப்ரெஷ்ஷாக இறக்கிருக்கேன். இப்போ இந்த வண்டியில வரும்போதே ஒரு கம்பீரம் தெரியுதுல.
25,000.
ஏதுரா?
ஃப்ரெண்டு இருக்கான்னு சொன்னேல, அதான்.
ஆ.
தம்பி உடையான் படைக்கஞ்சான்னு கேள்விப்பட்டிருக்கியா? இவன் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்லை.
சரி சரி, வாங்க போகலாம்.
ஏய்
ஏல ஏல முத்துப்பாண்டி, இல்ல வண்டியை வந்து இல்ல,
வண்டியே வச்சு தான் பணம் வாங்கியிருக்கு, நடந்து வந்து சேருங்க.
இங்கே நின்னா மனசு கஷ்டமா இருக்கும். காலகாலத்தில் வந்து சேருங்க.
ஏய், யாரா அவன்? வண்டி மேல கைய வச்சா கைய வெட்டி போடுவேன்.
பஸ் ஓனர்னா ஒரு கெத்து காட்டணும்ல. திருட்டு போய புது வண்டி ஆட்டி போட்டானுங்களே.
வாங்க மாமா, ஏன் நடந்து வரீங்க? ஆமா, வண்டி எங்க?
சர்வீஸுக்கு விட்டுருக்கம்மா.
சர்வீஸ் விட்டுருக்கீங்களா? சொல்லவே இல்லை. சரி இந்தாங்க லட்டு சாப்பிடுங்க.
என்ன உங்க அண்ணன் யாராவது ஊர்லேருந்து வந்திருக்கானா?
ம், எங்க அண்ணன் என்ன வந்துட்டாலும் நம்ம கண்டக்டர் முத்துப்பாண்டி தான் வாங்கிட்டு வந்தான்.
ம். சில நேரங்கள்ல அப்படி இப்படி இருந்தாலும் ஓனர் வீட்டுக்கு வரும்போது வெறுங்கையை வச்சுட்டு வர மாட்டாமா. இப்படி ஏதாவது ஸ்வீட் வாங்கிட்டு தான் வருவான். ஆமா, என்ன விஷயமா வந்தானா?
வண்டி ஆர்சி புக்கு கேட்டு விட்டீங்களாமே, அதான் கொடுத்து விட்டேன்.
ம்.
ம்.
யாருக்கு?
நம்ம டீ கடை ஆரம்பத்துக்கு.
காசுக்கா?
ம்.
போடு போடு.
ஹலோ
அண்ணா, நான் வேல்பாண்டி பேசுகிறேண்ணே.
சொல்லு பாண்டியா.
ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு 10,000 ரூபா பணம் வேணும். 2 மாதத்தில் திருப்பி தந்துடுறேண்ணே.
அடடடடா, ஆண்டவன் கொடுத்தத அண்ணன் பீரோ நிறைய அடுக்கி வச்சிருக்கேன். ஆனா அண்ணன் இப்ப ஊர்ல இல்ல, பெங்களூர் போய்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? சரிங்கண்ணே.
என்னாச்சு?
பணம் இருக்கான், ஆனால் பெங்களூர் வர போயிட்டுருக்காரான்.
யாரு இவன்? பழனி பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விட்டோம்னா வீட்டுக்கு வர வழி தெரியாது. இவன் பெங்களூர் போறானா? காசுக்காக அப்படி சொல்லியிருப்பேன். கடை வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை பிரதர், அதுக்கெல்லாம் பெரிய கோர்ஸே இருக்குது. இப்போ பாருங்க, அடுத்த செகண்டே பெங்களூர் போனவே வீட்டில் இருப்பேன்.